சொந்தத்துல பொண்ணு கேட்டுட்டு தான் இருக்காங்க.
அப்படிங்களா?
பொண்ணு படிப்பு முடியட்டும்னு பாக்குறோம்.
நல்லதுங்க. வாத்தியார் வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். பொண்ணை நல்லா தானே வளர்த்துருப்பீங்க. பொண்ணு வந்துருச்சு போல இருக்கு.
அம்மா ஒரு நிமிஷம் வாயே.
ஒரு நிமிஷம் இருப்பா, வந்துடுறேன்.
யாரும்மா அவங்க? புதுசா இருக்காங்க.
ஏன்டி லேட்டு?
அப்பாவை பார்க்க வந்திருக்காங்களா? என்ன பண்ற?
இந்தா இந்த காப்பியை போய் எல்லாரும் கொடு.
ஏன் நீ போய் கொடுக்க மாட்டியா?
ஆ குர்ரி போ, ஒரு நிமிஷம் இரு.
ம். என்னென்ன பொண்ணை பார்க்க வந்திருக்காங்க, பூலாம் வச்சு வர்ற?
பேசிக்கிட்டே இருக்காத, போய் குடு போ.
அப்போ சொல்ல மாட்டேன்.
போடி.
சீப்பா.
உங்க பொண்ணை எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்குவோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் குடுமா.
என்னங்க
எடுத்துங்க எடுத்துங்க.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல. தேங்க்யூமா.
அம்மா, உண்மையிலேயே என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா?
ஆமாண்டி.
என்ன கேட்காம ஏன் இதெல்லாம் பண்றீங்க?
என்னன்னு தெரியலையே.
என்னடி சத்தம்?
இந்த இவ தாங்க இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கா.
என்னம்மா?
அப்பா, அவங்க எல்லாரையும் வெளிய போக சொல்லுங்க. அப்படி இல்ல நான் போய் சொல்லிடுவேன்.
இருமா, நான் போய் பேசிட்டு வரேன். டேய் வாடா.
ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
வீட்டுல கலந்து பேசி ஒரு நல்ல முடிவா சொல்லி அனுப்புறோம்.
அப்ப நாங்க வரேங்க. நல்ல முடிவா சொல்லி அனுப்புங்க.
நல்லதுங்க.
வரேங்க.
வரேங்க.
வாங்கம்மா. நல்லதும்மா, வாங்க.
ஸோ உங்க வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க.
அதைத்தானே வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்ப திரும்பி திரும்பி கேக்குறேன்.
ஏய், ஏற்கனவே அந்த பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லிருச்சு. இதுக்கப்புறம் பேசாமல் இருந்தேன்னு வச்சுக்குவேன், அப்புறம் நீ சர்வம் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும்டா.
சரி, இப்போ என்ன என்ன தானே பண்ண சொல்றீங்க?
பேசாம அந்த பொண்ணை கூட்டிட்டு எங்கேயாவது ஓடிடுறா.
ஆமா, அதான் சரி.
ஐயோ, அதெல்லாம் என்னால முடியாது.
அப்படியா? அலைபாயுதே படத்தில் வர மாதிரி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுங்க. பிரச்சனைன்னு வரும்போது அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆத்தாடி, வீட்டுக்கு தெரியாம கல்யாணமா? நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன்.
என்னங்க எது சொன்னாலும் மாட்ட மாட்டேங்கிறீங்க?
விட்றா, இப்படி தாண்டா எப்பவுமே.
மரியாதை விட்றா.
எதை சொன்னாலும் முடியாது முடியாதுன்னு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி கடுப்பேத்துவா.
குடுப்பாக்கி கொழுப்பா.
வாயை மட்டும் கொண்டு வந்துடு. ஏய், காதல்னால பெற்றவங்க எதுக்க தான் செய்வாங்க. இங்கே நான் எவ்வளோ பசங்களை பார்த்துருக்கேன். சிவாவுக்காக சர்வா காத்திருந்தது போதுண்டா. ஏதாவது பண்ணி சேர்த்து வைக்கிறது வழியை பாருங்க.
என்னடா அமைதியாக இருக்கீங்க?
சிவா, நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன?
என் கல்யாணம் பெத்தவங்க சம்மதத்தோட தான் நடக்கணும்னு விரும்புறேன். அது உனக்கும் தெரியும்ல. நீ அண்ணன்கிட்ட கேளு. அண்ணனுக்கு சம்மதம்னா வீட்ல எல்லாரும் சம்மதிப்பாங்க.
அந்த பொண்ணு தான் நல்ல ஐடியா சொல்லுதுல்ல, அவங்க அண்ணன்கிட்ட போய் பேசுகிற வழியை பாருங்களேன்.
It's okay, நீ வீட்டுக்கு போ, நாங்கள் உன் அண்ணன்கிட்ட பேசுகிறோம்.
ம்,
தைரியமாக போமா.
ம். இப்போ என்னடா பண்ணுறது?
என்னடா இதுக்கெல்லாம் போய் யோசிச்சுட்டு இருக்க? வாடா போய் கேட்பேன். ஊரெல்லாம் தேடிட்டு இருக்க, இங்கே உட்காந்து
அந்த இருக்காங்க பாரு.
அண்ணே, இந்த வாட்டி போலீஸ் எலெக்ஷன்ல பாஸ் ஆயிருனே, தம்பிக்கு இதை காட்டி பெரிய ட்ரீட் வைக்கணும்.
அதெல்லாம் வைக்காமல போயிருவாரு.
செலக்ட் ஆயிரும்டா.
என்ன இது என்ன பார்ட்டி? இதை விட பெரிய பார்ட்டியா வைக்கணும்னா.
ஏய், தண்ணி அடிக்கிறாங்க, பார்த்து பேசணும்டா.
வாடா பாத்துக்கலாம்.
வாங்கடா.
ஏ எடுத்தாடுறா அடி.
ஆ சுருணி ஏறியா?
எங்க
யாரா நீங்க?
என் பேர் சிவா. இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு என்ன இப்ப?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசுறதுக்கு என்ன பாருக்கு?
ஒன்றும் இல்லைண்ணே, உங்க தங்கச்சி இவனும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் உங்க கூட தனியா பேசணும்னு நினைக்கிறேன். மச்சன்னு மச்சன்னு ஒன்னா பேசுனீங்கன்னா ஒரு நல்ல முடிவா கிடைக்கும் இல்லையா?
மச்சனா? ஏய், யாருக்கு யாரா மச்சன? ஏய் ஏய் யாருடா? ஏய், உன்னை கொல்ல விட உரா. ஏய், உன்னை கொல்ல விட மாட்டேன்டா. ஏண்டா எவ்வளவு தெரியும்? ஏய், யாரு யாருடா பொண்ணு கேக்குற?
ஏய் ஏய் என் பட்டி பட்டிய புறா புறா பட்டிய.
என் தங்கச்சி எங்கிட்ட வந்து பொண்ணு கேக்குறான்டா அவன்.
உன் தங்கச்சி உன்ட்ட பொண்ணு கேட்காம தர்றேன்னா தர்றேன்னு சொல்லு, இல்லன்னா இல்லன்னு சொல்லு. அதுக்காக படிக்கிற பசங்களை போட்டு அடிப்பியா?
என்ன செய்ய சொல்ற? அதுக்காக பொண்ணு கேட்டா கொடுத்துட முடியுமா?
ஏய் வாங்கடா. இவன்லாம் ஒரு மனுஷன். வாங்கடா, குடிகார பயல்கிட்ட பேசு. வாங்கடா. ஏய் வண்டி ஏறுடா.
ஆ பாரு பாரு, படிப்பை தவிர மத்ததெல்லாம் பாரு.
கிளம்புறியா கார்த்திக்?
ஆ
ஏ கோபி, எப்படா வந்த?
நான் வந்தது கூட உனக்கு தெரியல.
ஏண்டி படிக்க மாட்டேன், உள்ள போயிட்டு வரவங்களே சீரியலை மாத்திட்ட.
பகல் பூரா நீ தானே பாக்குற, அப்புறம் என்ன?
மா உனக்கு எது நடந்தாலும் கவலை இல்ல, சீரியல் தான் முக்கியம்.
ஆ, குடிச்சிட்டு வந்திருக்கியா?
உன் பொண்ணு பண்ண காரியத்துக்கு குடிக்காம என்ன பண்ணுவாங்க கேளு.
என்னடி
நான் என்ன பண்ண?
நீ என்ன பண்ணியா? நீ போய் எடுத்துட்டு வா சொல்றேன். யார் அந்த பையன்? என்கிட்ட வந்து ஒண்ணு பொண்ணு கேட்டானே, யார் அவன்? கேக்கறல சொல்லு.
ஏய், ஏன்டா அவளை போட்டு மிரட்டிட்டு இருக்க?
அம்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா இருமா. உங்ககிட்ட தான் கேக்குறேன், யார் அவன்?
தெரியாது.
தெரியாதா? கேட்டுக்கிட்டே இருக்க, யாருன்னு தெரியாதுங்கிற.
டேய், என்னடா இது புது பழக்கம்? பொம்பளை பிள்ளைய சத்தம் போட்டுக்கிட்டு இன்னொரு தடவை சத்தம் போட்ட அவ்வளவுதான்.
பா, அவ என்ன பண்ணான்னு தெரியுமாப்பா?
அவ என்ன பண்ண என்னடா?
ஒரு பொறுக்கி பையன் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு எங்கிட்டயே பொண்ணு கேக்குறான்ப்பா.
அதுக்கு என் பொண்ணு என்ன பண்ணுவா? நீ போம்மா, நான் பேசிக்கிறேன். யாரா அந்த பையன்?
அவ யாரா இருந்தா என்னப்பா, ஆனா அவனை ஏதாவது பண்ணியே ஆகணும். நாளைக்கே அவன் கதையை முடிச்சிருவேன். எனக்கு என்னமோ இவ தான் கேட்க சொல்லியிருப்பாளோன்னு தோணுதுப்பா.
ஹலோ.
சிவா,
ஏய்,
ம்,
என் அண்ணன் கிட்ட போய் பொண்ணு கேட்க சொன்னது தப்பா போயிடுச்சு.
ஏய் ஊரு.
அவன் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்றான். இதெல்லாம் என்னால தானே. நீ சொன்ன மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜே பண்ணிருக்கலாம்.
பெத்தவங்க சம்மந்தம் ரொம்ப முக்கியம்னு நீ தானே சொன்ன.
நீ சொல்றது புரியுது சிவா, ஆனா அண்ணன் தான் ஒத்துக்க மாட்றானே. இப்ப என்ன பண்ணலாம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழப்பிக்காத. நீ நாளைக்கு காலேஜுக்கு வா, நேரில் பேசிக்கலாம், ஓகேவா?
ஏய், என் அப்பா கிட்ட கேக்குறியா?
ஆ? ஏய், என்ன விளாட்றியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எதுவாக இருந்தாலும் நம்ம நேரில் பேசிக்கலாம், வா.
நாளைக்கு போய் பேசி பாரு. என் மேல உசிரியே வச்சிருக்காரு, கண்டிப்பா என் அப்பா ஒத்துக்குவாரு. தைரியமா போய் கேளு, அவர் ஓகே சொல்வாரு.
உனக்காக நான் போய் கேட்குறேன்.
சரி, நான் போனை வச்சிடுறேன், அப்புறமா கூப்பிடுறேன்.
சரி. நானும் உங்கள் பொண்ணு சராவும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
அவ்வளவு சொல்லியும் மறுபடியும் அப்பாட்ட போய் பொண்ணு கேட்க சொல்லியிருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம்? படிச்ச திமிரு.
டேய், உனக்கு என்னடா ஆச்சு?
என்னாச்சா?
விட்றா விட்றா அவள.
என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
என்னங்க இவனை என்னன்னு கேளுங்க.
எவனோ ஒருத்தன் எங்கிட்டயே சராவ பொண்ணு கேக்குறான், அதுக்கு என்ன அர்த்தம்? இவ சம்மதம் இல்லாம இவ கேட்க சொல்லாமலாம் வந்து கேப்பா? கோபி சொல்லும் போது கூட நான் நம்பல. இவன் நம்மள என்னதான் நினைச்சிட்டு இருக்கா?
எவன்டி அவன் சொல்றி?
இவன் இனிமே காலேஜுக்கு போக வேண்டாம், படிச்சது போதும், வீட்டுல கிடக்கட்டும்.
பேசாம எவன் தலையா இவளை கட்டி வச்சிருவோம்.
டேய் கோபி, என் தங்கச்சி வர சொல்லு. தங்கச்சி மகனுக்கும் இவளுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம்.
சரிப்பா.
ஏன்டி இப்படி பண்ற?
நீ தைரியமா ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணு, நான் வந்துடுறேன்.
ஓகே.
டேய், இதை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன்டா. இதை பாரு, இந்த கலர் நல்லா இருக்குடா.
வேற கலர்.
அங்க பாருடா,
ஆ டேய் இதை பாரு, ரெட் கலர் சாரி சரோக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்டா.
நல்லா இருக்குடா.
இதே பேக் பண்றேங்க.
ம்
எல்லா ஏற்பாடும் பண்ணிடணும்டா.
ம் பண்ணிடுவோம்.
டேய் சரவ பார்த்துட்டியா?
டேய் சரோ வீட்டில் யாரும் காணோம்டா, வீடு பூட்டி இருக்குடா.
கவலைப்படாதடா, பார்த்துக்கலாம்டா. டேய் வாங்கடா.
ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு ஒரு ஃபோனையும் காணோம், ஆளையும் காணோம், ஒரு எஸ்எம்எஸ் கூட பண்ணடா மாப்ள.
டேய் நாங்களும் வீட்டு பக்கம் போய் தான் பார்த்தோம், பூட்டிருக்கே.
என்ன பண்றதுன்னே தெரியலடா. டேய் அவகிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்குடா.
அப்ப என்ன மேட்டர்னு பாருடா.
நாளைக்கு காலைல வந்து கூட்டிட்டு போக சொல்லியிருக்கடா.
ஏய் எவ்வளோ நேரம்டா ஆகுறது?
யோ இரியா, சரஸ்வதி தானே வந்திருக்கோம், நீ என்ன அவசரப்பட்டே இருக்க?
அந்த பொண்ணு வருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லைடா.
ம்
பாக்கி அந்த பொண்ணு சிவா மேல உசுரே வச்சிருக்கு, வரும்.
பாக்கி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டியா?
ம் ம் ஏய் சிவா, பொண்ணு தூக்கம் வந்துட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது எனக்கு இன்னும் சரின்னு படலடா.
அண்ணே கண்டிப்பாக வந்துடுவாண்ணே, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
ம்
அண்ணே சரோ வந்துட்டானே.
ஆ
டேய் நீங்களாம் உள்ளே இருங்கடா, சீக்கிரம் சீக்கிரம் ஏறு, வா வா வா, பின்னாடி போ பின்னாடி போ, சீக்கிரம் சீக்கிரம் போ. உள்ள வா சரோ, உள்ள உள்ள.
ஒண்ணா
ஏம்மா அப்படி பண்ற சரோ?
ஐயோ சரோ, ஏன்டி இப்படி பண்ற?
என்ன தைரியம் இருந்தா வீட்டை விட்டு ஓட பாப்ப. எல்லாம் ஒன்ன சொல்லணும்.
இருடா கோபி,
நான் அன்னைக்கே சொன்னேன், இவளை நம்பாத, நம்மள நடுத்தரவுல நிறுத்தி வச்சிருவான்னு.
மானம் போகுதுடா.
டேய் டேய் கோபி, பேசாம இருடா அடிச்சுக்கிட்டே.
இப்ப நிக்க
டேய் சொன்னா கேளுடா. டேய்
முடியாதுன்னு சொல்லிட்டா. அப்புறம் எதுக்குடா வந்தீங்க? ஏய் விடுங்கடா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. ஏய்
விடுடா.
உயிரோட இருந்தா நாங்க நிம்மதியா வாழ முடியும்.
ஏய் உன்னை என்ன பொண்ணு போறான். என்ன யாரு நினைச்ச?
கோபி வாடா, ஏதாவது சொன்னா கேளுடா, நான் ரோட்ல அசிங்கமா இருக்குடா, சொன்னா கேளுடா, வாடா போலாம்.
கொல்லாம விட மாட்டேன்டா. கொல்லாதான் யாத்திரை அடங்கும். உன்னால தாண்டி எல்லாம்.
சொந்த தெருவுல மானம் போகுதுடா.
வாடா.
ஏன்டா அசிங்கப்படுத்திக்கிட்டு? வாமா.
எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா.
பொம்பளை புள்ள விஷயம், ஆள் கடத்தல் கேஸ், எதுவும் பண்ண முடியாது. ஆயுசுக்கு உள்ள தள்ளிடுவாங்க. வாடா பேசிக்கலாம்.
அங்க பாரு.
எங்கெல்லாம் போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஏன்டி இப்படி பண்ற?
நீ வண்டியில ஏறுடா. எனக்கு தெரிஞ்ச வக்கீல் இருக்காரா, எதா இருந்தாலும் ஒரு பாத்துக்கிட்டு வர்றேன். ஏறுறேன், வண்டி ஏறியா.
பாப்பா,
நான் சொல்றதை மட்டும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா, எல்லாம் கரெக்டாக முடிச்சிடலாண்ணா.
முடிச்சிடலாம்ப்பா.
Excuse me madam.
Yes, come on.
வணக்கம் மேடம்.
வாங்க உட்காருங்க.
வணக்கம் மேடம்.
உட்காருப்பா.
ம், சொல்லுங்க.
அதை கொடுப்பா.
வணக்கம் மேடம்.
மேடம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ம், சரி. அந்த பொண்ணு இந்த பையனை விரும்புறதுக்கு என்ன சார் எவிடன்ஸ்?
மேடம், இந்த கம்ப்ளைண்ட்ல இருக்க சரோன்ற பொண்ணும் சிவான்ற இந்த பையனும் பத்து வருஷமா விரும்புறாங்க. அந்த பொண்ணு லவ் பண்றது அவங்க வீட்டில் தெரிஞ்சனால அவங்க வீட்டில் திடீர் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். இந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும்.
அந்த பொண்ணுக்கும் விருப்பம் இருக்குன்னு நான் எப்படி நம்புறது?
ஆ அண்ணே, ஒரு நிமிஷம் மேடம்.
ம்
அண்ணே, அன்னைக்கு அந்த பொண்ணு எனக்கு கால் பண்ணியிருந்தா, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், கேளுங்க.
ம் மேடம், இதை கேட்டு பாருங்க.
கொடுங்க.
சிவா, நீ தைரியமா ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணு. நான் வந்துடுறேன். என்னை எப்படியாவது இங்கிருந்து காப்பாத்து சிவா.
ம் ம் அந்த பொண்ணுக்கிட்ட மொபைல் நம்பர் இருக்கா?
அந்த பொண்ணுக்கிட்ட மொபைல் இல்லை மேடம், ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்பர் இருக்கு.
இருக்கா?
சரி கொடுங்க.
ஆ,
கொடுப்பா மேடம், பார்த்துப்பாங்க.
ம், நம்பர் சொல்லுங்க.
ட்ரிபிள் நைன் ஃபோர் ஒன் eight three double two one.
ம் ம்
ம், யார் நம்பரு?
அவள் அப்பா நம்பர்னு நினைக்கிறேண்ணே.
ஓகே
ஹலோ.
ஹலோ, சண்முகமா?
ஆமாங்க.
சரோ அப்பாவா நீங்க?
ஆமா, நீங்க யாரு?
நான் தல்லாக்குளம் விமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன். உங்க பொண்ண ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களாமே, கட்டாய கல்யாணம் பண்ண போறீங்களா?
போலீஸ்னா நீ எது வேணா கேட்பீங்களா?
உங்க பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்டா? யாருங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா?
ம், சிவான்னு ஒரு பையன். உங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வாங்க.
ரோட்ல போற வரவெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பொண்ணு கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்லுவீங்களா?
நான் உடனே ஆக்ஷன் எடுக்கணும். நீங்க உங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு வரீங்களா, இல்ல நான் அங்க வந்து இழுத்துக்கிட்டு வரவா?
கல்யாணம் வேலையா நான் வெளியூர்ல இருக்கேன். நாளை காலையில நானே நேர்ல கூப்பிட்டு வரேன்.
ஓகே, அந்த பொண்ணை கூட்டிட்டு நாளை காலையில வந்துருவாங்க.
ஆ சரி மேடம்.
நீங்களும் காலையில வந்துருங்க.
ஓகே.
நான் உங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறேன்.
இப்ப நீங்க கிளம்பலாம்.
சரிங்க மேடம், நாங்கள் நாளைக்கு காலையில் வரோம்.
ஓகே. ம்.
போலாம்ப்பா.
ம்.